பதுளை போலீஸ் டிசிடிபியில் பணிபுரியும் பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் 4.2 கிராம் ஹெராயின் வைத்திருந்த போது அம்பகஸ்துவ போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதேவேளை பதுளை தலைமையக போலீஸ் அதிகாரிகளால் நேற்று 26ஆம் தேதி பதுளை நகரில் மேற்கொள்ளப்பட்ட விசேட விசாரணை நடவடிக்கையின் போது 120 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த விசேட போலீஸ் நடவடிக்கையானது பதுளை நகரின் 9 இடங்களை உள்ளடக்கியதாக சுமார் 3 மணித்தியாலங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை மற்றும் பயன்பாடு தொடர்பில் கைது செய்யப்பட்டனர். ஏனைய 118 பேர் சாரதி அனுமதி பத்திரம், காப்புறுதி சான்றிதழ் மற்றும் வருமான அனுமதி பத்திரம் இல்லாமை, அத்துடன் வாகனங்களுக்கு சட்டவிரோதமான முறையில் அலங்கார உதிரி பாகங்களை பொருத்தியமை போன்ற பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.